Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நம்ம பார்த்தீங்கன்னா வெக்கேஷனுக்கு இங்கே Malaysia வந்து family ஓட செமையாக ஃபன் பண்ணிட்டு இருக்கோம். Kuala Lumpur சிட்டி டவுன் டவுனில் இருக்கிற Hilton Garden Inn அப்படிங்கிற ஹோட்டலில் தாங்க ஸ்டேவும் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம டே வந்து இன்னைக்கு மார்னிங் செம்மையாக ஸ்டார்ட் ஆயிருக்கு இவங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டோட. முக்கியமாக மலேசியன் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். ஒன்று ஒன்றா போய் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டே பேசலாம். இந்த பக்கம் பூராவே வந்து கான்டினென்டல் ஸ்டைலில் தாங்க வச்சுருக்காங்க. லைக் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சாலட்ஸ் இருக்குது, சீரியல்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து எல்லா விதமான bakery stuffs like croissant, muffins இந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் இருக்கிறதாங்க Malaysia வோட ட்ரெடிஷ்னல் ஃபுடான நாசி லெமக் அப்படின்ட்டு. ஸோ பேசிக்லி வந்து இது ஒரு ரைஸ் ஐட்டம் தான். ஸோ மார்னிங்கே வந்து இவங்க வந்து ரைஸ் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. ஸோ இந்த ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோகனட் மில்க் அண்ட் பண்டன் லீவ்ஸில் வந்து குக் பண்ணி ஒரு மாதிரி செம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம ஊர் தேங்காய் பால் சாதம் எப்படி இருக்குமோ அப்படி தாங்க இருக்குது. கூட வந்து உங்களுக்கு சம்பல் அப்படின்ட்டு ரெண்டு கிரேவியும் வைக்கிறாங்க. ஸோ இந்த ரைஸ் வித் சம்பலுக்கு மேலே போட்டு சாப்பிட்ற மாதிரி நிறைய டாப்பிங்ஸும் வச்சுருக்காங்க பாருங்க. உங்களுக்கு வந்து ட்ரைட் ஃபிஷ் இருக்குது, பீனட்ஸ் இருக்குது, கியூக்கும்பர், ஹார்ட் பாயில்டு எக்ஸ் இதெல்லாம் வச்சுருக்காங்க. அடுத்ததான் இவங்களோட மோஸ்ட் ஃபேமஸான மலேசியன் பராட்டாஸ் தாங்க வச்சுருக்காங்க. ஸோ தொட்டுக்க சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்தோன்னா ஒரு தால் வெரைட்டி ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட் இது வந்து ஒரு எக் பிளான்ட் மசாலா அப்படின்ட்டு. இது வந்து டேஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு ஆல்மோஸ்ட் நம்ம ஊர் வத்த குழம்பு மாதிரி தாங்க இருக்குது. நமக்கு தேவையான எல்லா ஃபுட்டுமே டேபிளுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. ஆத்விக் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவனுக்கு தேவையானது எல்லாம் எடுத்துகிட்டு வந்து சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டான். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் Malaysia வோட நேஷ்னல் டிஷ்ஷான நாசி லெமக்கை வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு தாங்க பண்ணிகிட்டே இருக்கேன். எப்படின்னா வந்து இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த ரைஸ் வந்து அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. அந்த டாப்பிங்ஸ் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டெஃபினட்டாக ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக தாங்க இருக்குது. அதே மாதிரி இந்த நாசி லெமக் வந்து இங்கே இருக்க மக்கள் வந்து போத் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சுக்குமே சாப்பிடுவாங்களாமா. மோஸ்ட்டாக இந்த மாதிரி சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கு நம்ம டூர் மாதிரி வரும்போது என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா ஃபுட் வந்து நமக்கு ப்ராப்ளமாகவே இருக்காதுங்க. எல்லா விதமான இவங்களோட ஃபுட்டுமே வந்து நம்ம அடாப்ட் பண்ணி ஈஸியாக சாப்பிட்லாம். அது முக்கியமாக பெரியவங்க பேரண்ட்ஸ் இருந்தால் கூட அவங்க கூட வந்து லைக் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்லாம் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கு தாங்க travel பண்ணி போயிட்டே இருக்கோம். சொல்ல போகணுன்னா இது வந்து ஒரு வேர்ல்ட் லெவலில் ஒரு மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் அட்ராக்டிவ் ஸ்பாட் கூட. Malaysia வுக்குமே இது வந்து ஒரு ஐகானிக் ஸ்பாட். அப்படியே ஒரு இடத்துக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். நம்மளுமே வந்து ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு இடம் தாங்க. ஸோ ஆமாங்க, Malaysia வில் பட்டு கேவ்ஸில் இருக்கிற நம்ம murugan கோயிலுக்கு தாங்க இப்போ போயிட்டு இருக்கோம்.
அவ்வளோதாங்க, நம்ம வந்து ரீச் ஆயிட்டோம். ஸோ இந்த கேவ்ஸ் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு எனக்கு மட்டும் இல்லை, அம்மா அப்பா எல்லாத்துக்கும் செம்ம ஹாப்பியாக எக்ஸைட்டடாக இருக்காங்க.
இப்போ நம்ம Malaysia வில் இருக்க த ஃபேமஸான பட்டு கேவ்ஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்குது இங்கே இருக்க முருகரை பார்க்குறதுக்கு. அது இன்றைக்கி வந்து என்னென்னா, இன்றைக்கி ஒரு லீவ் நாள், இங்கே சாட்டர்டே வீக்கெண்டு. அதனால் கூட்டத்தை வந்து பாருங்கள், அப்படியே பார்க்கிங் எல்லாமே ஃபுல்லு. ஸோ எப்படின்னா வந்து இன்றைக்கே இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னா அப்புறம் தைப்பூசம் டைம்லலாம் நம்மளால் யோசிக்கவே முடியாது, அவ்வளோ கூட்டமாக அவ்வளோ விசேஷமாக இருக்குமாமா. ஸோ நாங்கள் ரொம்ப நாளாக இங்கே வரணும் வரணும்னு நினச்சிட்டு இருந்தது, கடைசியாக இப்போ இன்றைக்கி வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா கீழே வந்து இது வந்து விநாயகர் கோயில் இருக்குங்க. ஸோ இதை கும்பிட்டுட்டு நம்ம போய் முருகரை பார்க்கலாம். ஸோ இங்கே கீழே வந்து பார்த்தோன்னா ஆறுபடை முருகனுமே வந்து வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து திருப்பரங்குன்றம் அந்த முருகர் இருக்குது, நெக்ஸ்ட் வந்து திருச்செந்தூர், அந்த மாதிரி வரிசையாக எல்லாமே வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி ஆறுபடை முருகரையுமே ஒரே இடத்துல வச்சு பார்க்குறதே வந்து அவ்வளோ அழகா, அவ்வளோ மனசுக்கு சந்தோஷமா இருக்குங்க. லைக் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை அப்படின்ட்டு அத்தனை முருகருமே இங்கே ஒரே இடத்துல இருக்காங்க.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடனஞ்செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக வரு.
இன்னைக்கு என்ன ஒரு திருப்தி அப்படின்னா, ஈவன் நம்ம தமிழ்நாட்டில் கூட ஆறுபடை முருகரை வந்து இப்படி ஒரே இடத்துல நம்மளால பார்க்க முடியாது. ஸோ இங்கே ஒரே இடத்துல அத்தனை முருகரையும் பார்த்தாச்சு. ஈவன் நானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துக்குலாம் போனதில்லை. இப்போ பழனி போயிருக்கோம், திருத்தணி போயிருக்கோம், ஆனால் இன்னும் ஒரு சில இடத்துக்குலாம் போனதில்லை. பட் ஆறுபடை முருகரும் ஒரே இடத்துல பார்த்தது வந்து அவ்வளோ மனசுக்கு சந்தோஷமா இருக்குது. ஈவன் அம்மா அப்பாவும் செம்மையாக என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க.
அடுத்ததான் இந்த சைடு வந்து விநாயகர் தாங்க. ஸோ நம்ம விநாயகர் தான் இப்போ கும்பிட்டுட்டு இருக்கோம். சொல்ல போனோம்னா ஒவ்வொரு சுவாமியுமே வந்து அவ்வளோ அழகா வந்து அலங்காரம்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லா விதமான சுவாமியுமே இங்க ஒரே இடத்துல வச்சிருக்காங்க இந்த கோவில்ல. ஸோ இப்போ நம்ம கும்பிட்டுட்டு இருக்கிறது வந்து ஸ்ரீ மீனாட்சி அம்மன் தான்.
இங்க Malaysia ல பட்டு கேவ்ஸ்ல இருக்க கோவில் வந்து எவ்வளோ ஃபேமஸ் அப்படின்னா, நம்ம மக்கள் மட்டும் இல்லைங்க, நிறைய ஃபாரினர்ஸ் கூட இங்க வந்து கோயிலை விசிட் பண்ணி நம்மளோட சுவாமியை வந்து கும்பிட்டுட்டு இங்க சொல்ற பூஜையெல்லாம் உட்காந்து பொறுமையா கேட்டுட்டு விபூதிலாம் வாங்கி நெத்தியில வச்சுட்டு போறது பார்க்கும்போது அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. இங்க கோயிலெல்லாம் சுத்தி பார்த்து கும்பிட்டுட்டு இருக்கும்போது இன்னொரு ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, அங்க Malaysia ல நம்மளோட நிறைய சப்ஸ்கிரைபர்ஸை மீட் பண்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இந்த கோயில்ல கிடைச்சதுங்க நமக்கு. ஸோ அவங்க எல்லாத்தோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்ச நேரம் பேசினதே வந்து மனசுக்கு அவ்வளோ திருப்தியா இருக்கு.
இப்போ மேலே வந்து பார்த்தோன்னா சிவன் கோயில் இருக்குங்க. ஸோ கீழே பிள்ளையார், அம்மன் எல்லாமே பார்த்தாச்சு, முருகர், ஆறுபடை murugan எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ மேலே வந்து பார்த்தோன்னா சிவன் கோயில்.
சிவனையும் நல்லா கும்பிட்டாச்சுங்க. ஸோ இந்த கோவிலை பார்த்தீங்கனாலே தெரியும், சூப்பர்பாக பெயிண்டிங்ஸ் எல்லாமே பண்ணி அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே ஜன்னல்லேருந்து எட்டி பார்த்தோம் அப்படின்னா அருவி வேற ஒன்று கொட்டிகிட்டே இருக்கு. பார்க்கவே அவ்வளோ ரம்மியமாக இருக்கு.
ஊர்லலாம் செய்கிற மாதிரி அவ்வளோ அழகாக நெய் விளக்குலாம் ஏற்றி வைக்கிறாங்க. ஆக்சுவலி வெளியில் வரும்போதே பார்த்தேன், இந்த நெய் விளக்குலாம் நிறைய விற்றுட்டே இருக்காங்க.
இவ்வளோ தூரம் வந்ததுக்கு சரி ஆத்விக்கும் ஒரு நெய் விளக்கு வாங்கி ஏற்றலாம் அப்படின்ட்டு அம்மா அப்பா தான் வாங்கி ஏற்றிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் ஆத்விக்கு இந்த மாதிரி விளக்குலாம் வாங்கி ஏற்றுனது இல்லை. ஸோ அவனுக்கு வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறனால எல்லாமே வித்தியாசமாக பார்த்துட்டு இருக்கான்.
பிரசாதம் வந்து ரவா லட்டு கிடைச்சிருக்கு நமக்கு. சூப்பராக இருக்கும்.
நெய் விளக்கும் ஏற்றியாச்சு. ப்ளஸ் இந்த batu caves அடிவாரத்தில் இருக்க இந்த கோவிலில் இருக்க எல்லா சுவாமியும் வந்து நல்லா வந்து கும்பிட்டாச்சு. இப்போ அடுத்தது வந்து மெயினான முருகரை போய் பார்க்க வேண்டியதுதான். எங்கள் எல்லாத்தோட ஆத்விக்கு தாங்க இன்னைக்கு பயங்கர ஆச்சரியம், இவ்வளோ பெரிய முருகர் ஸ்டாச்சு இங்கே இருக்கா அப்படின்ட்டு அவ்வளோ ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கான். இன்ஃபேக்ட் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி சொல்லணும்னா, ஒரு சாலிடாக 10 வருஷத்துக்கு முன்னாடி இதே பட்டு கேவ்ஸில் இருக்க முருகர் கோயிலுக்கு நாங்கள் வந்திருந்தோம். அப்போ என் ஹஸ்பண்ட் சைட் family எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய குரூப்பாக வந்திருந்தோம். அது இன்னைக்கு நினச்சாலும் வந்து அவ்வளோ மெமரபுளாக இருக்கும் அந்த trip. செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். என்ன ஒன்றே ஒன்று எங்கள் அப்பா அம்மாவால் தான் ஜாயின் பண்ணிக்க முடியல. ஏன்னா அப்பா வந்து அப்போ கொஞ்சம் ஒர்க் பிஸி அப்படின்ட்டு. ஸோ அப்போ நான் மனசில் நினச்சேன், அடுத்த தடவை வந்து இதே கோயிலுக்கு வரும்போது நம்ம அம்மா அப்பாவோட சேர்ந்து வரலாமே அப்படின்ட்டு. பட் அது வர்றதுக்கு வந்து இப்போ சாலிடாக 10 வருஷம் ஆயிடுச்சுங்க. இந்த கேப்பில் என்னன்னா ஆத்விக்கே பிறந்தே வளர்ந்துட்டான்.
முத்தான முத்துக்குமரா முருகையாவா சித்தாடும் செல்வ குமரா சிந்த மகிழவாவா முத்தான முத்துக்குமரா முருகையாவாவா.
இந்த சைடு வந்து இன்னொரு கோவில் இருக்குங்க. சரி என்னன்னு உள்ள வந்து பார்த்தோம்னா, இது வந்து ஸ்ரீ மகா துர்கை அம்மன் கோவில் தான். 40 அடி நீளமா வந்து துர்கை அம்மன் வந்து அப்படியே படுத்துட்டு இருக்க போஸ்ட்ல இருக்கு பாருங்க. இது இன்ஃபேக்ட் வந்து லாஸ்ட் இயர் நவம்பர் 2023 தான் இந்த கோவிலே கட்டி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனா இந்த துர்கை அம்மன் ஓப்பன் பண்ணி இன்னும் ஒரு வருஷம் கூட முடியலைங்க. இப்போ நம்ம வந்து பார்த்துட்டோம்.
இது வரைக்கும் நம்மளோட Malaysia trip வந்து ஃபென்டாஸ்டிக்காக போயிட்டு இருக்குங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம் ஃபுல் family யோட. ஆக்சுவலி இப்போ நம்ம கூட நிற்கிறவர் தான் சாய் மகேஸ்வரன் அப்படின்ட்டு. ஸோ அவர் தான் வந்து ஜாலி ஹாலிடேஸ்லேருந்து இந்த கம்ப்ளீட் டூரே வந்து நம்ம family க்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
Okay, thank you ma'am.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Okay okay
ஒவ்வொரு ஸ்பாட்டுமே ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்கு. ஈவன் stay, food எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
okay okay okay.
ஸோ இதை தாண்டி நீங்கள் இன்னும் என்னென்ன கண்ட்ரீஸ் பண்ணுறீங்க?
நம்ம 90% Malaysia பண்ணுறோம். அதுக்கு தாய்லாந்து பண்ணுறோம், சிங்கப்பூர் பண்ணுறோம், வியட்நாம், ஏஷியா கண்ட்ரிஸ் பண்ணுறோம்.
ஓகே,
டொமஸ்டிக்கில் எல்லாமே பண்ணுறோம்.
ஓ ஏஷியன் கண்ட்ரீஸ் எல்லாம் பண்ணுறீங்க.
அதுக்கு ஷீரடி பண்ணுறோம், அந்தமான், காஷ்மீர் சொல்லிட்டு எல்லாமே. நீங்கள் ஆல் ஓவர் வேர்ல்டில் நீங்கள் மேப்பில் எங்கே கை காமிச்சாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, ஓ வாவ், சூப்பர், சூப்பராக இருந்துச்சு.
<laughs> இப்போ Malaysia trip எப்படி மேடம் இருந்தது?
ஃபேண்டாஸ்டிக். இது வரைக்கும் நான் சூப்பராக போயிட்டு இருக்கேன்.
ஓகே, சூப்பர் சூப்பர்.
இன்னும் 3 டேஸ் நமக்கு இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு மேடம். ஆமாம், நீங்கள் Malaysia நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இங்கே வந்து ஃபுட்டுக்கு வந்து நல்லாயிருக்கும். நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட்.
ஃபுல்லாக இப்போ Tamil ஃபுட்டு இங்கே சரவண பவன், அடையார் ஆனந்த பவன், இப்போ ஜூனியர்.
ஆமாம், இங்கே நிறைய Tamil பேர். அதாவது வந்து சடனாக வந்து டக்குன்னு நம்ம பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோமான்ற ஒரு டவுட்டே எனக்கு வந்துடுது.
ஆமாம் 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 ஆமாம்.
எங்கே பார்த்தாலும் நம்ம Tamil மக்கள், ஈவன் வந்து சின்ன சின்ன கடைகளில் கூட வந்து நம்ம Tamil மக்கள் வித்துட்டு இருக்காங்க.
எங்கே பார்த்தா தமிழில் தான் இருக்கும். ஆமாம் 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 ஆமாம். தமிழ்நாட்டிலே ஒரு சில இல்லாத பொருளை இங்கே விற்கும்.
Correct correct. அதுவும் மல்லிகைப்பூலாம், மதுரை மல்லிகைப்பூ வந்து என்ன சொன்னீங்க, எக்ஸ்போர்ட் வருதுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது கேமரான் ஐலாண்ட் அங்கேருந்து தான் வருது. அதனால தான் உங்களுக்கு அந்த பூலாம் நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது பார்க்கறதுக்கு. சில பேர் அது பொம்மை பூன்னு நினச்சிப்பாங்க, பட் அது பொம்மை பூ இல்லை, ஒரிஜினல் பூ அது.
ஓ அதான் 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 ஒரிஜினல் பூ அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக.
ஆமாம் ஆமாம்.
அதாவது நம்ம ஊர்ல எப்படிலாம் பார்ப்போம் பார்த்தீங்களா? ஸோ அந்த கோயிலுக்கு வர வாசல்லே அவ்வளோ அழகா பூ மாலைகள்லாம் செம்மையா இருந்துச்சு.
ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். Thank you ma'am.
super சூப்பருங்க. Thank you, thank you so much.
Thank you very much.
அதுக்கு படியேற ஆரம்பிச்சிடலாமா? அப்படியே கவுண்ட் பண்ணிட்டே வா.
சித்தாடும் செல்வ குமரா சிந்த மகிழவாவா.
டோட்டலாக வந்து 272 ஸ்டெப்ஸ் இருக்குங்க. ஸோ படியும் பார்த்தீங்கன்னா செங்குத்தாக தான் போகுது. அதனால ஒரு மாதிரி பொறுமையாக நிதானமாக தான் ஏறி ஆகணும்.
வருகுதையா நீயாடும் அழகைக் கண்டு மயிலாடி வருகுதையா.
பாதி தூரம் வந்திருக்கோமான்னு கூட தெரியல. மூச்சு வாங்குறதுனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். எப்படின்னா வந்து இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து ஒரு அந்த பெயிண்டிங்ல இருக்க பேலட் மாதிரி அவ்வளோ கலர்ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கு.
மெயினான முருகர் கோவில் பார்த்தீங்கன்னா இந்த மலை மேலே இருக்க குகைக்குள்ளார தாங்க அமைஞ்சிருக்கு. கே தம்புசாமி பிள்ளை அப்படின்ட்டு நம்ம இந்திய Tamil வம்சாவளியில வர ஒரு மலேசியர் தான். இவரோட ஐடியாலஜியில தான் 1891ல இந்த கோவிலையே கட்டி முடிச்சிருக்காங்க. பட் கீழே இருக்க இப்ப 140 அடி உள்ள பிரம்மாண்டமான முருகர் ஸ்டாச்சு வந்து இப்ப 2006ல கட்டியிருக்காங்க.
பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து, பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து, சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்தேன். சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்தேன்.
மேலே நடந்து வர்றது உண்மையிலேயே பயங்கரமாக மூச்சு வாங்குதுங்க. ஆக்சுவலி எங்களுக்கு மட்டும் இல்லை, ஆத்விக்கே வந்து கொஞ்சம் அங்கங்கே திணறிட்டான். ஸோ ஒரு 2-2 நிமிஷம் பிரேக் எடுத்து நின்றுட்டு தான் இப்போ அப்படியே ஸ்லோவாக ஏறி வரோம். அப்படி இப்படி இப்போ ஃபைனலாக வந்து மேலே ஏறி வந்துட்டோங்க. ஹில் டாப்புக்கு வந்துட்டோம். இங்கே தான் வந்து மெயினான முருகர் கோவிலும் இருக்குது. ப்ளஸ் இங்கே தான் அந்த குகையும் இருக்குது பாருங்க. இந்த குகையை வந்து பார்க்கவே அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது.
சித்தாடும் செல்வ குமரா சிந்து மகிழவாவா முத்தான முத்துக்குமரா.
ஸ்ரீ வேலாயுதர் டெம்பிள் அப்படின்ட்டு இதாங்க மெயினான முருகர் கோவில். ஸோ இது வந்து எக்ஸாக்டாக அந்த குகைக்குள்ளார அப்படியே அமைஞ்சிருக்கு. பார்க்கவே அவ்வளோ பிரமிப்பாக இருக்கு.
அழகா
வா முருகா வடிவேலழகா,
வா வா முருகா வடிவேல் அழகா,
வா முருகா வடிவேலழகா,
வா வா முருகா வடிவேல் அழகா,
வா முருகா வடிவேலழகா,
வா வா முருகா வடிவேல் அழகா.
வா முருகா.
இவ்வளோ தூரம் மலை மேலே ஏறி இந்த குகைக்குள்ளார வந்து சாமி கும்பிடலான்னு போகும்போது இங்கேயும் நம்மளை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணிட்டு எப்பங்க யூஎஸ்லேருந்து வந்தீங்க அப்படின்ட்டு ரொம்ப சகஜமாக நிறைய பேர் நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி வந்து எப்படி சொல்கிறது, இவங்களோட அன்கண்டிஷ்னல் லவ் எல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
உங்க சேனல் தான் எங்க பாப்பா பார்த்துட்டே இருக்கும்.
அப்படிங்களா? Super super.
உண்மையிலேயே இந்த இடத்துக்கு வரும்போது எப்படின்னா, இது வந்து Malaysia ல தான் இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி நமக்கே டவுட் வந்துருங்க. ஏன்னா இங்கே அவ்வளோ tamil மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கே ஃபாலோ பண்ணுற ரிச்சுவல்ஸ் எல்லாமே நம்ம ஊரில் எப்படிலாம் பண்ணுறோமோ அதே மாதிரி பாருங்க, குழந்தைங்களுக்குலாம் மொட்டை எடுத்து காது குத்துறது இந்த மாதிரி எல்லாமே வந்து சூப்பராக இங்கே போயிட்டுருக்கு.
எவர்கள் துயர் அகல மகிழ்வு பெரும் மறு சிறையவான் சிகரவரை மனை மருவு பொருளுடைய மகளிர் செழு சென்னல்களோடு தரளமிடவே செகசிர பகீரதி முதல் நதிகள் கதி பெற உதவி இடர் அடைய நுகரும் வடிவேல்.
இவ்வளோ தூரம் படியேறி வந்து மேலே இருக்க மெயினான முருகரை சூப்பராக திருப்தியாக கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து பிரசாதம் தான். கரெக்டாக நம்ம வந்த டயத்துக்கு வந்து பிரசாதமும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நமக்கு இன்னைக்கு என்ன கிடச்சிருக்குன்னா வெண்பொங்கல் தாங்க கிடச்சிருக்கு.
நாங்க இப்போ ஹெச்எஸ் Tamil ஹரிணியை மீட் பண்ணியிருக்கோம். We are really happy. After long time உங்களை வீடியோலேயே பார்த்துட்டு நீங்க ஃபர்ஸ்ட் டைமா நீங்க நேர்ல பார்க்கறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் ஹெச்எஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.
இந்த குகைக்குள்ளாரியே வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் வந்து ஏறி போற மாதிரி இருக்குங்க. ஒரு குட்டி மலை மாதிரி தான். ஸோ மெயினா எதுக்கு இங்க போறோம்னா, இங்க தான் வந்து ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி சன்னதி இருக்கு.
அடகலுழி தரு கவுளும் உருவல் எயிரும் தழை செவியும் முதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவன் அமரர் குயிலும்.
மேல இந்த இடத்துல வந்து இந்த வியூ பார்த்தீங்கன்னா, அவ்ளோ ஃபென்டாஸ்டிக்கா பிரமிப்பா இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். அந்த குகை பார்க்கறதுக்கே அவ்ளோ சூப்பர்பா இருக்கு. அதுவும் எக்ஸாக்ட்டா மேல சென்டர்ல ஒரு பெரிய ஹோல் இருக்கு பாருங்க. டைரக்ட்டா சன்லைட் அப்படியே உள்ள வருது. இது எல்லாமே வந்து அந்த நேச்சுரலா இருக்கிற குகை அப்படின்னால அங்கங்க வந்து தண்ணியும் சொட்டிட்டே தான் இருக்கு. ஆக்சுவலி இந்த இடம் வந்து நடக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈரமா, ஸ்லிப்பரியா இருக்குன்னு கூட சொல்லுவேன். அதே மாரி இந்த கேவ்ஸ் எல்லாமே வந்து லைம் ஸ்டோன்னால ஆயிருக்கு அப்படின்னு தாங்க சொல்றாங்க. அதாவது வந்து சுண்ணாம்பு பாறைகள் அப்படின்னு சொல்லலாம்.
வெங்காள கண்டர்கை சூலமும் திருமாயன் வெற்றி பெரு சுடர் ஆழியும் விபுதப்பதி குலிசமும் சூரன் குலங்கல்லி வெல்லாயனக் கருதியே சங்கிராம நீசையித்தருள் என தேவரும் சதுர்முகனும்
இதாங்க ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி சன்னதி. இங்க வந்து பார்த்தோம்னா முருகர் வந்து வள்ளி அண்ட் தேவானையோட கூட இருக்காரு.
ஆண்மை கொண்ட நெடுவேல்.
நம்ம ஊர் கோயில் வாசல்லலாம் கடைங்க இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதே மாரி தான் இங்க மலை மேல ஏறி இந்த குகைக்குள்ளார வந்த வாட்டி கூட பூ கடைங்க, அதுக்கப்புறம் குட்டி குட்டியா அந்த சுவாமி சிலைலாம் வித்துட்டு இருக்காங்க. இந்த மாரி நெறைய ஷாப்ஸ் நம்மளால பார்க்க முடியுது. போன தடவ கோயிலுக்கு வரும்போதே முருகர் ஸ்டாச்சு எல்லாமே நான் வாங்கிட்டேங்க. ஸோ இந்த தடவ டிஃப்ரெண்ட்டா வாங்கலான்ட்டு வேல் தாங்க வாங்கியிருக்கேன். கீழ இறங்கி போம்போதும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா தாங்க போணும். ஏன்னா படிக்கட்டுலாம் வந்து செங்குத்தா இருக்கனால நம்மள புடிச்சு அப்படியே இழுக்கிற மாதிரி இருக்கு. ஆனா சைட்ல வந்து நெறைய அந்த குட்டி குரங்குங்கலாம் வந்து சுத்திட்டு நல்ல சேஷ்டெல்லாம் பண்ணிட்டு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே நம்ம கீழ இறங்குனோம்னா டைம் போறதே தெரியல. கீழ இறங்கி வந்தோனயே இந்த இடத்துலயுமே வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய கடைங்க இருக்கு. ஸோ அத தான் பார்த்தோன்னே ஆத்விக் இந்த டாய்ஸ்லாம் வந்து பயங்கர அட்ராக்டிவா இருக்கனால பார்த்துட்டு இருக்கான்.
இங்கெல்லாம் அந்த முருகர் சிலையை வந்து கீ செயினா, மேக்னெட்ஸா அந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க.
அவ்வளோதாங்க. இங்க Malaysia பட்டு கேவ்ஸ்ல இருக்க முருகர் கோயில வந்து சூப்பரா family யோட வந்து கும்பிட்டு முடிச்சாச்சு. இதே மாரி இன்னொரு இன்ட்ரஸ்டிங் வீடியோல உங்க எல்லாத்தையும் மீட் பண்றேன். Until then bye.